ஹரி ஓம் ராமானுஜாய. இதுதான் தூத்துக்குடி மாவட்டம் chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலின் திருமந்திரம். ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலில் சிறப்புமிக்க திருவிழாக்களில் ஒன்றுதான் திருக்கார்த்திகை சொக்கப்பனை திருவிழா. இந்த வருடம் திருக்கார்த்திகை அன்று கடலில் புயல் உருவாகி இரண்டு நாட்கள் விடாது மழை. கோயில் வளாகம் முழுவதும் மழை நீர். அப்படிப்பட்ட நிலையிலும் தீபத் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் காரணமாக தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூருக்கு செல்லும் அனைத்து பேருந்துகளையும் நிறுத்திவிட்டார்கள். நிறைய பக்தர்களால் கோயிலுக்கு வர முடியவில்லை. அவர்களுக்காக இந்த சூழ்நிலையிலும் வீடியோக்கள், போட்டோக்கள் எடுத்து அனுப்பிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றியை காணிக்கையாக்குவோம். தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கார்த்திகை சொக்கப்பனை திருவிழா நடக்கும் கோயில்கள் உவரி சுயம்பு லிங்கேஸ்வரர் கோயில் மற்றும் chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயில். ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் உள்ள வாடல் பனை மரத்தை வெட்டுகிறார்கள். இங்கு ஒரு முழு பனை மரமே சொக்கப்பனை ஆகிறது. அதை தலை சுமையாக கோயிலுக்கு தூக்கி வருபவர்கள் chettiyapattu முப்பது பங்காளிகளின் வாரிசுகள். chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயில் வைணவ கோயிலும் இல்லை, சைவ கோயிலும் இல்லை. periyasamy ஐயா சிவன் போன்று உத்திராட்ச மாலை அணிந்திருப்பார். பெருமாள் போன்று துளசி மாலையும் அணிந்திருப்பார். அரியும் சிவனும் ஒண்ணு, இதை அறியாதவர் வாயில் மண்ணு. சமய ஒற்றுமையை விளக்கும் அருமையான வரிகள் இவை. தலை சுமையாக பனை மரத்தை தூக்கி வருபவர்கள் ஐந்து வீட்டு சுவாமிக்கு அரோகரா, ஐந்து வீட்டு சுவாமிக்கு கோவிந்தா என்று ஒற்றுமையோடு சத்தமிட்டு வழிபட்டு கொண்டே இந்த திருக்கோயிலுக்கு கொண்டு வருகிறார்கள். ஐந்து வீட்டு சுவாமி கோயிலுக்கு புதிதாக வருபவர்கள் இக்காட்சியை கண்டு பிரமிப்பு அடைகிறார்கள், ஆச்சரியமும் படுகிறார்கள். அந்த அளவுக்கு உயரமான பனைமரத்தை தூக்கி வருகிறார்கள்.
ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலுக்கு பனை மரத்தை தலை சுமையாக தூக்கி வந்த வீடியோவை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் பனை மரத்திற்கு thirumani பொட்டு வைத்து பூஜை செய்யும் நிகழ்வினை பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். adiyendasan.